உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
இப்போ இந்த போலீஸ்காரங்க சொல்லு, இந்த ஏ
இந்த ஏரியாவே அவன் கண்ட்ரோல்ல இருக்குதா? டூ வீலரை பிடுங்கிய காவல்துறை, இளைஞர் வெளியிட்ட ரீல்ஸ் வீடியோ. கள்ளக்குறிச்சியில் துள்ளும் இலசுகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராபாளையம் பேருந்து நிலையத்தில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்கின்றனர். அவர்கள் உள்ளூர் மற்றும் வெளியூர் செல்வதற்காக தினம்தோறும் ஏராளமான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதனால் அந்த பகுதியில் அதிகளவில் வாகன நெரிசல் ஏற்படுவதால் பாதுகாப்பு பணியில் இருக்கும் கச்சிராபாளையம் போலீசார் அங்கு போக்குவரத்தை சரி செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கச்சிராபாளையம் பேருந்து நிலையம் அருகே போலீசார் வழக்கம் போல் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அந்த வழியாக வரும் வாகனங்களை தடுத்து நிறுத்தி அதன் ஆவணங்களை சரிபார்த்து கொண்டிருந்தனர். மேலும் சரியான ஆவணம் இல்லாமல் வாகனம் ஓட்டுபவர்களையும் ஹெல்மெட் அணியாமல் இருப்பவர்களையும் பிடித்து அபராதம் விதித்து வந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த இளைஞர் ஒருவர் சாலையில் பயங்கர வேகத்துடன் இருசக்கர வாகனத்தை இயக்கி வந்திருக்கிறார். இதை பார்த்த காவல்துறையினர் அந்த இளைஞரை மடக்கி பிடித்து அவரிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். விசாரணையில் அந்த இளைஞர் கச்சிராபாளையம் பகுதியைச் சேர்ந்த சிவபாரதி என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து வாகனத்தை வேகமாக ஓட்டி வந்த காரணத்திற்காக அதனை பறிமுதல் செய்து காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். இதனிடையே கடந்த பதிமூன்றாம் தேதியன்று சிவபாரதி தனது வாகனத்தை மீட்டுச் செல்வதற்காக காவல் நிலையம் வந்துள்ளார். அங்கு தனது வாகனத்தை எடுத்துச் செல்லும் போது சிவபாரதி ரீல்ஸ் வீடியோ ஒன்றை எடுத்துள்ளார். அந்த வீடியோவில், போய் அந்த போலீஸ்காரன் கிட்ட சொல்லு, இந்த ஏரியாவே அவன் கண்ட்ரோல்ல இருக்கலாம், ஆனா மாறி எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என தனுஷ் பட வசனத்துடன் தனது டூ வீலரில் வீலிங் அடித்தபடி சாகசத்தில் ஈடுபடுகிறார். மேலும் அந்த வீடியோவை சிவபாரதி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நாளுக்கு நாள் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி வரும் நிலையில் தற்போது காவல் நிலையத்திலிருந்து இளைஞர் ஒருவர் இன்ஸ்டாகிராமில் வீடியோ பகிர்ந்துள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போ இந்த போலீஸ்காரங்க சொல்லு, இந்த ஏரியாவே அவன் கண்ட்ரோல்ல இருக்கலாம், ஆனால் மாறி எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல். இப்போ இந்த போலீஸ்காரங்க சொல்லு, இந்த ஏரியாவே அவன் கண்ட்ரோல்ல இருக்கலாம், ஆனால் மாறி எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல்.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.